Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசியுடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை மாசி மாதத்துடைய வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த பொருட்களை எல்லாம் வாங்குவதற்கு உகந்த நாளாக வந்திருக்கு. நாளை நாள் எந்த பொருட்களை வாங்குவதற்கு உகந்த நாளாக வந்திருக்கு, என்ன பொருட்கள் நாளை நாள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது, மிகவும் மங்களகரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது நிறைய பேர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில தவறுகளை நாம் தெரியாமல் செய்துறதுனால பாவங்கள் நமக்கு வந்துடுது. தெரியாமல் செய்தாலும் பாவங்கள் வருங்கிறத தெரிஞ்சு இனி அந்த தவறை செய்யாமல் இருங்க. அதனால தான் மாசியுடைய வெள்ளிக்கிழமையில் என்ன பொருட்கள்லாம் வாங்கினா நல்லதுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு இந்த முறையில் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நான் என்ன வந்து நாளை நாள் வாங்க சொல்கிறேன் அப்படிங்கிற பொருளை வந்து தெரிஞ்சு அதை வாங்குங்க. வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா நாளை நாள் வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்குமா, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ நான் வாங்க சொன்ன பொருள் வந்து நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா அந்த பொருள் வாங்குங்க. இல்லை நான் இந்த வீடியோவில் அதை சொல்லணுன்னா அதை நீங்கள் வாங்காதீங்க. கிழமைக்கு வந்து நீங்கள் நினச்ச பொருள் எப்போ வாங்கலாங்கிறது நீங்கள் பார்த்து அதுக்கப்புறமேட்டு வாங்குங்க. அதாவது எந்த கிழமையில் நீங்கள் நினச்ச பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள், நெட்டில் பார்த்து வாங்குங்க. இப்போ நான் வெள்ளிக்கிழமையில் எது வாங்கினா நல்லதுங்கிறத சொல்கிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க.
தை வெள்ளிக்கிழமை முடிந்து நெக்ஸ்ட்டு மாசி வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. தை வெள்ளிக்கிழமை, மாசி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். வாரந்தோறும் மாதந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்தாவே நம்மளுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறது இல்லாமல் இருக்கும். பணப்பிரச்சனைலாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீர்ந்த பாடாக இல்லையே அப்படிங்கிறவங்களாம் மனம் தளர விடாமல் மகாலட்சுமியை இந்த வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யணுமா, வழிபாட்டுன்னு செய்து கொண்டே இருக்கணுமா, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காம வழிபாடை நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த வகையில் நாளை நாள் என்ன சிறப்பான வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா மாசி மாத வெள்ளிக்கிழமை. நாளை தினம் மகாலட்சுமிக்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்லாம் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா பண காசு உங்களுக்கு வரும். அதை தான் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு குறிப்பாக வந்து இதெல்லாம் செய்யணும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை தினம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவமியோடு சேர்ந்து வந்திருக்கு. நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எச்சரிக்கையான நாள், அதாவது ராமர் அவதரித்த நாள். ஸோ வெள்ளிக்கிழமையோடு இந்த நாள் வந்திருப்பது நிறைய சிறப்பு தான். இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய தவற விடக்கூடாது. நாளை தினம் மகாலட்சுமி தாயாரை வீட்டில் இருந்தபடியே இப்போ நான் சொல்லக்கூடிய இப்படி வழிபாடு செய்வது அல்லது கோவிலுக்கு சென்று பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாரை இப்படி வழிபாடு செய்வது ரொம்ப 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 விசேஷம். ஸோ வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை மாலை வழக்கம் போல் பூஜை அறையில் ஃபஸ்ட்டு விளக்க ஒன்றை ஏற்றி வைத்திருங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகைப்பூ, அப்படி இல்லைன்னா தாமரைப்பூ, ரெண்டில் ஏதாவது ஒரு பூவை வந்து அந்த தாயாருக்கு வந்து சூட்டுங்க. உங்களால் முடிந்தால் நெய்வேத்தியம் வந்து செய்து வைங்க. அதுக்கப்புறம் அழகாக ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு, கடையிலிருந்து ஒரு கிலோ லட்டை வந்து நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து நெய்வேத்தியம் வந்து அந்த தாயாருக்கு செய்யுங்க. செய்ததுக்கு பின்னாடி வேண்டிய வரங்களை தாயாரிடமிருந்து கேளுங்க. கேட்டு நீங்கள் அந்த வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமாங்க, நெய் வாசனை இருந்த சுவையான லட்டுக்கு மகாலட்சுமி தாயார் நாம் மயங்குவாங்க. இப்போ நாம் ஒரு சில விஷயம் நமக்கு கொடுத்தா மயங்கிடுவோம்ல, அது மாதிரி மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணுவதற்கு நெய் வாசனை இருந்த லட்டு ரொம்ப விசேஷம். நெய் வாசனை இருந்த சுவையான லட்டுக்கு மகாலட்சுமி தாயார் மயங்குவாங்க. அதனால தான் ஒரு கிலோ வாங்கி படைங்கன்னு சொன்னேன். ஒரு கிலோ வாங்க முடியலனாலும் அரை கிலோ அந்த மாதிரியாவது வாங்குங்க. இல்லை அந்த அளவுக்கு வசதி இல்லாதவங்க கால் கிலோவாவது வாங்குங்க. லட்டு குருவுடைய அம்சம் கொண்டது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வாங்க.
ஆக மொத்தத்தில் இரண்டு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்க நாளை நாள் லட்டை வாங்கி வைங்க. மகாலட்சுமியுடைய அருள், குரு பகவானுடைய அருள் இரண்டுமே இரண்டு யோகங்களாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்ததுன்னா அங்கு தாயாருடைய சன்னதிக்கு செல்லுங்க. அங்கு தாயாருக்கு நெல்லிக்காயை வந்து மாலை மாதிரி கோர்த்து உங்கள் கையாலேயே மாலையாக அந்த தாயாருக்கு அணிவீங்க. அப்புறம் லட்டு அங்கேயே வாங்கி நைவேத்தியம் செய்து அந்த லட்டுவை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. இது மிகவும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பணம் கைக்கு வருவதில் தடை, கைக்கு பணம் வர மாதிரி இருக்குது, ஆனால் பணம் கைக்கு வந்த பாடில் இந்த மாதிரியான நிலையெல்லாம் மாறும். நிலைவாசல் வரைக்கும் வந்த பணம் வீட்டுக்குள்ளே வராமல் தயங்குதில் அதெல்லாம் சரியாகும். இப்படி இந்த பணத்தை வெளியில் கொடுத்து விட்டு தவிப்பவங்க எல்லாம் நாளை தினம் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் பணம் உங்கள் வீடு தேடி வரும். உங்களுடைய தேவைகளுக்கு சரியான நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இந்த பரிகாரம் செய்யும். பணம் ஆக்சுவலி உங்களுக்கு வீண் விரயம் ஆவதெல்லாம் தவிர்க்கப்படும். கடைக்கு சென்று லட்டு வாங்க முடியாது என்பவங்க வீட்டிலேயே பசும்பாலை வாங்கி பால் பாயாசம் செய்து கூட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் செய்த பிரசாதத்தை உங்கள் கையால் நாலு பேருக்கு தானம் செய்யும்போது தான் இதற்குண்டான பலனை நீங்கள் வந்து பெற முடியும், அதாவது முழுமையாக பெற முடியும். அதனால் லட்டு வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க பசும்பாலை வைத்து பாயாசம் செய்து அந்த மாதிரி கூட செய்யுங்க. ஒருவேளை நாளை நாள் நான் சொன்னதை கோவிலுக்கு செல்ல முடியாது என்பவர்கள் வீட்டுக்கு பக்கத்திலே சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் செய்த பாயாசத்தையோ அல்லது லட்டையோ வாங்கி தானம் கொடுத்து பாருங்கள். அவர்களுடைய மன திருப்தியோ உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்துவிடும். நாளை தினம் அவசியம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்கும். ஸோ அந்த ஒரு இதோட இப்போ நான் அடுத்தது என்ன சொல்ல வரேன்னா, நாளை வெள்ளிக்கிழமை என்ன பொருள் வாங்கினா நல்லதுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் வீட்டுடைய வறுமை ஒழிய இந்த பொருளை வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் நாம் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையாக பார்த்து தங்கம் வெள்ளி போன்ற நகைகள் வாங்குவது நல்லது. அதிலும் நாளை நாள் தங்கம் வெள்ளியை விட குறிப்பாக குளிகை நேரம் இருக்குல்ல, அந்த குளிகை நேரத்தை பார்த்து ஏதாவது குளிகைக்கு தேவைப்படக்கூடிய பொருளை வாங்கினால் மென்மேலும் உங்களுக்கு தங்க வெள்ளி வாங்குறது பெருகும். ஆக்சுவலி தங்க வெள்ளிங்கிறது ஈஸியாக இப்போல்லாம் வாங்கக்கூடிய பொருள் மாதிரி கிடையாது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வாங்குறது நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முடியாத காரியம். ஸோ ஆனால் குளிக்கிறதுக்கு நார்மலாக நமக்கு பொருட்கள்லாம் வந்து தேவைப்படும். சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி நிறைய தேவைப்படும். இந்த மாதிரியான சில குளிக்கைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளை நாளை நாள் குளிகை நேரம் பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா மென்மேலும் உங்களுக்கு தங்க வெள்ளி வாங்குகிற மாதிரி சொத்துக்கள் வந்து பெருகும். அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்க பாருங்கள். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது வாங்கணும் என்று சொல்லப்பட்ட பொருட்கள். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருவரும் உங்களோட இதுக்கு தெரிஞ்சிருப்பீங்க என்ன நாளை நாள் செய்தால் நல்லதுன்ட்டு. ஸோ இது தெரிஞ்சதை வந்து நீங்கள் வந்து வாங்கி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட என்ன பொருள் நாளை நாள் வாங்கினா நல்லதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து வாங்கி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.